ஹலோ welcome வணக்கம் நண்பா, welcome back to channel. Mufasa the Lion King அப்படின்ற ஒரு ஹாலிவுட் படத்தை தமிழ் டிவிஷனை இப்போ நமக்கு தியேட்டர்ஸ்ல கன்னடா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படம் பார்க்க எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துருவோம். இந்த முஃபாசா லயன் கிங் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பா தி லயன் கிங் அப்படின்ற ஒரு படம் வந்திருக்கும். ஸோ அந்த படத்தை பார்த்த பிறகு தான் இந்த படத்தை உங்களுக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். The Lion King movie Mufasa and Simba இந்த ரெண்டு கேரக்டர் பேஸ் பண்ணி தான் வந்து மொத்தமாக ஸ்டோரியாக கொண்டு போயிருப்பாங்க. முஃபாசா ஒரு கட்டத்தில் இறந்து போன மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. முஃபாசாவோட பையனான சிம்பா குட்டியா இருக்கிறப்பவே வந்து ஒரு சூழ்ச்சியால துரத்தப்பட்டுருவாங்க. சில வருஷங்கள் கழிச்சு சிம்பா மறுபடியும் வந்து அந்த ராஜ்யத்தை எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்றதான் படத்தோட ஸ்டோரியில நான் கொண்டு போயிருப்பாங்க. சிம்பா கேரக்டரோட ஆடியன்ஸ் எல்லாருமே பயங்கரமா கனெக்ட் ஆயிருப்பாங்க. பாட்டுல ஸ்டோரின்னு எடுத்துக்கிட்டீங்க, ராஜ்யத்தை மீண்டு எடுத்த பிறகு நாலாவோட ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த நம்ம சிம்பா அவங்களுக்குன்னு ஒரு குட்டி இருக்கு. அந்த குட்டி பேரு தான் கைரா. ரஃபிகி அப்படின்ற ஒரு குரங்கு அந்த கைராக்கு ஒரு கதை ஒன்று சொல்லும். அந்த கதை தான் இந்த முஃபாசா. ஸ்டார்டிங்ல பிரசன்ட் போஸ்ட்ல காமிச்சிட்டு ஃபுல்லாமே பாஸ்ல நடந்த சீக்வன்ஸ் தான் காமிச்சிருந்திருப்பாங்க. அந்த பாஸ்ட்ல முஃபாசா உண்மையிலே யாரு, முஃபாசா குட்டியா இருக்கிறப்பவே வந்து ஒரு வெள்ளத்துல அடிச்சுட்டு வந்துரும். ஒரு கூட்டத்தோட வளர்ந்து ஒரு சம்பவம் ஒன்று பண்ணி அதனால வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு கனவுல வந்த ஒரு இடத்தை தேடி போற இவங்களோட பயணம், இந்த பயணத்துல சந்திச்ச நண்பர்கள், இவங்களை துரத்திட்டு வந்த பிரச்சனை இவங்களை என்ன பண்ணுச்சு, அந்த பிரச்சனை தாண்டி கடைசியில அந்த ராஜ்யத்தோட அரசனா எப்படி ஆனார் அப்படின்றதான் இந்த முஃபாசா தி லயன் கிங் படத்தோட மிச்ச கதை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்தோட பேக் ஸ்டோரி ரொம்ப சூப்பர்பா இருந்தது. அவங்க சொல்ற கதை அது எல்லாமே ஓகே தான். அண்ட் அதை தாண்டி படத்தோட எங்கேஜிங் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. போக போக பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு பாடி தான் வந்து ஸ்டோரி இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் லயன் கிங்லேயே அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி தான் நிறைய இடத்துல பாட்டு பாடியே வந்து நம்மளை தூங்க வச்சுட்டாங்க. அது லயன் கிங் படத்துலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சந்தோஷமா இருந்தாங்கன்னா அதை பாட்டு பாடியே வந்து பயங்கரமாக எங்கேஜ் பண்ணுவாங்க. பட் இதில் எங்கேஜிங்கே பண்ணல, அந்த அளவுக்கு பயங்கர போர் அடிக்க வச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பாட்டு ஒன்ல தமிழ் டப்பிங் சாங் நல்லா இருந்தது. ஆனால் இந்த பாட்டுல தமிழ் டப்பிங் சாங் அந்த அளவுக்கு பெருசா இல்லை. இது ஒரு குறையா சொன்னாலும் இன்னொரு குறைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்ட் ஒன்ல கொடுத்த தமிழ் டப்பிங் வாய்ஸ் தான். சிம்பா கேரக்டருக்கு வந்து நம்ம சிதா தான் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் இங்க பார்ட் டூல வந்து சிம்பாக்கு வேற யாரோ வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அண்ட் முஃபாசா கேரக்டருக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தாஸோட வாய்ஸ்ல நல்லா இருந்தது. நான் மனோபாலா சாரோடைய வாய்ஸை கண்டிப்பா மிஸ் பண்ண தான் சொல்லணும். என்னதான் இப்போ அவர் நம்ம கூட இல்லைனாலும் பார்ட் ஒன்ல அவரோட டப்பிங் வந்து செம்மையா இருந்தது அந்த பறவைக்கு. பட் இந்த பார்ட் டூல அந்த அளவுக்கு டப்பிங் அந்த பறவைக்கு அந்த அளவுக்கு பெருசா இல்லை. ரொம்ப முக்கியதாக இருக்கு. ஏதோ நம்ம இந்த லோக்கல் ஹாலிவுட் படத்துலலாம் வந்து ஒரு வாய்ஸ் கொடுப்பாங்களே அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. அண்ட் முஃபாசா கேரக்டருக்கு அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் கொடுத்திருந்தாலும் ஸோ பழைய ஓல்டு முஃபாசாக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த வாய்ஸுமே நல்லா இருந்தது. அந்த வாய்ஸே கொடுத்துருந்துருக்கலாம். அர்ஜுன் தாஸ் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. கண்டிப்பாக தமிழ் டப்பிங் ஃபேன்ஸ்க்கு கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு பெரிய நெகட்டிவா இருக்கும் நான் நினைக்கிறேன். ஒன்ல நம்ம பும்பாவோட கேரக்டருக்கு ரோபோ சங்கர் தமிழ் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. அண்ட் டைமண்ட் கேரக்டருக்கு நம்ம சிங்கம் புலி தமிழ் வாய்ஸ் கொடுத்துருப்பாரு. அதே கேரக்டருக்கு அதே டப்பிங் ஆர்டிஸ்ட்டை வச்சு இந்த பாட்டுலுமே டப்பிங் பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஆக்சுவலி டாக்கா கேரக்டர் வந்து நம்ம அசோக் செல்வன் வாய்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த டாக்கா கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டோட ஹெண்ணில் வந்து ஸோ அது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா வந்து பார்ட் ஒன்னோட மொத்த சூழ்ச்சியுமே காரணம் அந்த ஒரு டாக்காவோட கேரக்டராக தான் இருக்கும். அந்த டாக்கா கேரக்டர் யார் அப்படின்றத நீங்கள் இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தோட லாஸ்ட் ஒன் ஹவர் வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப எங்கேஜிங்காக கொண்டு போயிருந்தாங்க. விஷுவலாக இன்னும் பயங்கர டைட்டாகவும் இருந்தது. அதே சமயத்தில் நிறைய இடத்துல எங்கேஜிங்கான மூமெண்ட்ஸ் அந்த லாஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸ் நினைக்கிறேன். அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கிட்ட சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வா வேற லெவலில் எடுத்திருந்தாங்க. ரொம்ப சூப்பராக அண்ட் ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்தது. அண்ட் ஓவராலாக என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன் ஹவர் தான் செமையாக இருக்குது. அண்ட் அதை தாண்டி நிறைய விஷுவல்ஸாகவும் இந்த படம் உங்களுக்கு பயங்கரமாக ஒரு விஷுவல் ட்ரீட்டாக இருக்கும். இந்த படம் வந்து எங்க ஆடியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் ஒரு சில சீன்ஸ் இருக்குது. பார்ட் ஒன்ல எல்லா ஆடியன்ஸுமே கவர் பண்ணாங்க. ஆனால் பார்ட் டூவில் வந்து பார்த்தீங்கன்னா அண்ட் எங்க ஆடியன்ஸ்க்கு வந்து எங்கே போர் அடிக்கிற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த படத்துலேயே ஃபர்ஸ்ட் ஒன் ஹவரில் தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் மட்டும்தான் ரொம்ப ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்ற மாதிரி நம்மளை தூங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த பாட்டு பாடியே வந்து நம்மளை கொன்றுவாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த பாட்டாஸ் நல்லா இருக்கணும், அந்த பாட்டு மொக்கையா இருக்கு, அதான் இங்கே பிரச்சனையே. ஸோ ஓவராலாக இந்த லயன் கிங் மூவி எங்க ஆடியன்ஸ்க்கு ஓவராலாக ஓகேவான ஒரு படமாக இருக்கும். ஆனால் தாண்டி சைல்டு ஆடியன்ஸ்க்கு இந்த படம் வந்து வா சூப்பர் படம் தான் அப்படின்ற லெவலுக்கும் இருக்கும். ஒரு ஃபேமிலியாக குழந்தை குட்டியோட போய் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இந்த படத்தை பார்க்கலாம். இல்லை தாண்டி எங்க ஆடியன்ஸ் இந்த படத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சிங்கிள் ஆடியன்ஸாக இந்த படத்தை போய் பார்க்குறீங்கன்னா நான் சொல்கிறத மைண்டில் வச்சுக்கிட்டு இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்றதை நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. அண்ட் ஓவராலாக எனக்கு இந்த படம் ஓகேவா இருந்தது. ஸோ இந்த படம் இப்போ உங்களுக்கு தியேட்டர்ஸில் ரன் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த படத்துக்கு எஸ்ஆர்எஸ் ரேட்டிங்ஸ் என்னன்னா ஃபைவ்க்கு டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுக்கலாம்.